Channel 5 Bhakti நேயர்களுக்கு கருவூர் சிவமு சடையப்பனுடைய பணிவான வணக்கங்கள். இது mukthitharum bhakti. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. Devaram என்று சொன்னால் தேவன் இறைவன் அவனுக்கு இந்த ஆரமாக சூடக்கூடியது, அதை வாடாத பாமாலையாக சூடக்கூடிய Devaram என்று இதுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இலக்கணம் படித்துள்ள வேறு வேறு விதமாக காரணம் கூறலாம். ஆனால் உண்மையான காரணம் தேவ் ஆரம். தேவன் என்பது இறைவன், ஆரம் என்பது பூமாலை, வாடாத மாலைகளாக அதை கோர்த்து நமக்காக அருளியிருக்கிறார்கள். கூற்றாயினவாறு விளக்ககளிர் கொன்று கொடுமைப்பட நான் பல துன்பங்களெல்லாம் சமண சமயத்தில் போய் நான் சார்ந்திருந்தேன். 32 வயது வரையிலும் நாவுக்கரச பெருமான் தன் அம்மா அக்காவுடைய பேச்சை கேட்காம இந்த சமணருடைய கொள்கைகளை சார்ந்து சைவ சமயத்தை சிவாலயத்துக்கெல்லாம் போகாமல் சிரமப்பட்டாங்க. அதில் அவங்க ரொம்ப துன்புறுத்தலுக்கு ஆளானார். யானை வச்சு இடற வைத்தது, சுண்ணாம்பு கால்வாயில் போட்டவரை சிரமப்படுத்தினது, கடலில் கல்லை கட்டி தூக்கி போட்டெல்லாம் துன்புறுத்தல் அனுபவிச்சு அதனால் வெளியில் வந்து அக்காவோட பேச்சைக்கிட்டு இந்த சிவ வழிபாடு அது சூளை கொடுத்து வைத்து வழியை வந்து இறைவனே கொடுத்து சைவ சமயத்துக்கு ஆட்கொண்டதாக வரலாறு கூறுகிறது. அதனால் கூற்றாயினவாறு விளக்ககளிர் கொடுமை பல செய்து நான் சமணத்தில் போய் நான் நிறைய கொடுமைலாம் செஞ்சுட்டேன், அதெல்லாம் நீ பொறுத்துக்கிட்ட, இருந்தாலும் எனக்கு உங்களுக்கு குடரோடு துடக்கி முடக்கிட, அந்த குடல் உள்ளுக்குள்ளே போய் பின்னி பிணைஞ்சு நல்லா வலி எடுக்குது, தாங்க முடியல, எப்படியாவது இந்த வயிற்று வலி நீக்கிற எனக்கு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முதல் பாடல் தான். இந்த பதிக அருளியதே முதல் பாடலாக இந்த பாடல் ஆரம்பிச்சுக்கிறார். இந்த பாடல் அருள் என்ன காரணம்னா 82 வயசில் 82 வயசு வரைக்கும் இறைவனுடைய திருவடியை வணங்குவதே அவருடைய உணவாரப்பணி செய்வதே என்ற கொள்கையோடு வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மகானவர் அப்பர் சுவாமிகள். ஆனால் அவர் பாடல் எடுத்தோம். அதே பாடல் இந்த பள்ளிகள் கூட வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படி அது அந்த பதிவு இன்னொரு பாடலும் இருக்கிறது. சலம் பூ போட்டு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உளந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய், உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய், அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை சலம் தூபமோடு மறந்தறி என்கிறார். நீர் கொண்டு உனக்கு அபிஷேகத்தை கொடுப்பேன், தூப தீபம்லாம் காமிப்பேன், நலம் தீங்களும் நான் நல்லா இருந்தாலும் உன்னை மறக்க மாட்டேன், நான் கெட்டு போனாலும் மறக்க மாட்டேன், நலம் தீங்களும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்கிறார். உனது நாமத்தை நமச்சிவாயங்கிற மந்திரத்தை மட்டுமே நான் சொல்லிட்டு இருப்பேன். அப்படியேப்பட்ட என்ன நீ தயவு செய்து இந்த சூழலை வந்து காப்பாத்தீரு sivaperuman ஏ என்று இதை முறையிடுறாரு. அதன் உடனே அந்த சூழலையும் தேர்ந்ததுக்கப்புறம் இவரும் பல நூறாயிரங்கள் பாடல்கள்லாம் பாடி பல அற்புதங்கள்லாம் பண்ணி திருக்கோயில் தோறும் உழவார பணி என்று சுத்தம் செய்யக்கூடிய பணிகள்லாம் அவர் ஈடுபட்டார். அவருக்கு காட்சி கொடுத்தது கைலாய காட்சி என்று சொல்லக்கூடிய அப்பர் கைலாய காட்சி என்பது ஆடி அமாவாசை என்று திருவையாறு என்ற ஸ்தலத்திலே அவருக்கு ஆடி அமாவாசை என்று கைலை காட்சி அவருக்கு கொடுத்ததாக வரலாறு. அந்த பாடலும் அந்த எப்படி அவர் கைலை காட்சி கிடைத்தது, எப்படி கைலை நோக்கி பயணம் செய்யும் பொழுது வயது முப்பின் காரணமாக அவர் குளத்திலே மூழ்கி திருவையாறு குளத்திலே வந்து எழுந்து கைலை காட்சி கிடைத்தது என்பது வரலாறை இந்த பாடல் மூலமாக அழகாக எளிமையாகவும் கூறியிருக்கிறார். அந்த பாடல் பின்வருமாறு: மாதர் பிறை கன்னியானே மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதமோ கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் திருவையாறிலே அருளியது. மிக அற்புதமான பாடல் அது. இந்த பாடல் என்ன சொல்கிறார் என்றால், வயது மூப்பின் காரணமாக கைலாயம் நோக்கி பயணம் செய்யும் பொழுது திரு காலத்தி என்ற தலத்திலேயே sivaperuman ஏ இடையிலே வந்து தங்களால் அவ்வளவு தூரம் சென்று வர முடியாது, உங்களுக்கு திருவையாறு சென்று அங்கே உங்களுக்கு கைலை காட்சி உங்களுக்கு காண்பிக்கிறோம் என்று கூறி அந்த குளத்திலே மூழ்கி இந்த குளத்திலே எந்திரித்தார். அதான் யாதும் சுவடுபடாமல் என்ற ஒரு அற்புதமான ஒரு சூட்சமமான ஒரு வரிகள் இந்த இடத்துல சொல்லி, யாதும் சுவடு, சுவடு என்றால் கால் தடம். இந்த குளத்தில் மூழ்கி அந்த குளத்தில் எந்திரிச்சாராம். யாதும் சுவடுபடாமல் ஐயாறு அடைகின்ற போது காதன் மடப்படி, இப்படி தான் சாமி வருவார் இப்படி இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு ஆண் யானையும் பெண் யானையும் ஒரு ரெண்டு பேர் கைகோர்த்து நடந்து வந்த மாதிரி நான் காட்சி கிடச்சது எனக்கு. காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் அப்படின்னு ஒவ்வொரு பாடல்லையும் கோழிப்படையோடும் கூடி குளிந்து வருவன கண்டேன், குயிலோடு சேர்ந்து வருவன கண்டேன், ஒவ்வொரு பறவையினங்களாக நான் தரிசனம் கிடைச்சது எனக்கு. நான் sivaperuman இப்படி தான் வருவார்னு நான் நினச்சிருந்தேன், ஆனால் அப்படிலாம் எனக்கு காட்சி கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அனுபவித்த அந்த அது கொடுக்குறாரு. அது என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, போதோடு நீர் சுமந்து ஏத்தி கோளுக்குள்ள நம்ம போய் சென்று நம்மளே தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் பண்ணதாக வரலாறு சொல்றார். மாதரிப்பிறை கன்னியானை மலையான் மகளிடம் பாடி போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தராக போய் கோளுக்குள்ள போய் நான் வழிபாடு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் ஒரு அழுத்தம் திருத்தமாக ஒரு ஆழ்ந்த கருத்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. வாழ்வில் இந்த வயசு வரைக்கும் நான் வந்து இன்பத்தையே அனுபவிக்கலை, ஒரு துன்பமாகவே அனுபவிச்சுட்டு இருக்கேங்கிறது சில ஆன்மாக்கள்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு சாமி என்ன பண்ணுறாங்க, இந்த பிறவியை போக்குறதுக்காக வேண்டி, இந்த பிறவி பிடிக்கிறது நீங்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்மளை செம்மைப்படுத்துகிறார். தங்கத்தை எப்படியெல்லாம் தட்டி தட்டி ஒரு ஆபரணம் ஆகுதோ அந்த நிலை வரணும்னா, அந்த கடந்த நிலை வரணும்னா நம்ம நிறைய துன்பங்கள்லேருந்து விடுபடணும்னா துன்பத்தை அனுபவிச்சாதான் முடியும் அப்படிங்கிற சித்தாந்தமாக சொல்கிறாங்க. அதில் உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், குற்றாலத்தமுந்தரையும் கூத்தநல்லால் உனக்கு கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. குற்றாலத்துக்கு sivaperuman ஏ எப்படி ஒரு பசுமாட்டினுடைய கன்றுக்குட்டி எப்படி பிரியாமல் இருக்கோ அந்த மாதிரி நிலையில் நீ நான் இருந்தோம்னாலே இந்த துன்பம் விலகிருங்கிறதா. அந்த மாதிரி திருவாசகம் அப்போ அற்புதமான பதிகம். திருவாசகம் 51 பதிகத்தையும் அழகாக படிக்கலாம். முற்றுவதில் எல்லா திருத்தலும் நடக்குது. ஒவ்வொரு திருவாசகமும் எலும்பையும் உருக்கும். அதனால் நீங்கள் வந்து திருவாசகங்கிறது இந்த 12 திருமுறைகளையும் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு இல்லைன்னா கூட திருவாசகத்தை ஒவ்வொரு திருவாசகம் ஒவ்வொரு எழுத்து சிவமாக இருக்கும். அந்த இடத்துல திருவாசகம் படிக்க படிக்க வீட்டில் உள்ள செல்வங்கள் நிறையும், அவ்வளவு பிரச்சனைகளும் நீங்கும். அவங்க எதெல்லாம் பிரச்சனை நினைச்சாங்களோ அது உடனுக்குடனே நீங்குங்கிறது திருவாசகத்தோடைய உண்மை. அதை படித்து சுவைச்சு அனுபவித்தா மட்டும்தான் அது தெரியும். அது திருவாசகம் நிறைய பாடல் இருக்குது. யான் தனக்கு அன்பின்மை யானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்னு ஒரு பாடல் வரும். நீ நான் மேலே பக்தி இல்லை இருந்தாலும் என்னை ஆட்கொண்டுட்ட, அதனால என்னை எப்படியாவது நீ காப்பாத்திரு அப்படின்னு சொல்ல ஒரு திருவாசகம் இருக்குது. அதுலேயே வந்து நீத்தல் விண்ணப்பம் சொல்லக்கூடிய அதில் ஒரு அற்புதமான பதிகம். நீத்தல் கடையவனேனை கருணையினால் கடந்து ஆண்டு கொண்ட விடையவனே, விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே, மண்ணும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, சடையவனேன் தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. இந்த மாதிரி எந்த மொழியிலையுமே அந்த மாதிரி இறைவனோட பேசக்கூடிய ஒரு மொழி வேறு எந்த மொழியிலையுமே இல்லை அப்படிங்கிற ஒரு திருவாசகங்கிறது ஒரு அற்புதம். சொல்லுவாங்கல்ல, திருவாசகத்தை உருவாதார் ஒரு வாசகம் உருவாக மாட்டான்னு சொல்லுவாங்க. வள்ளற்பெருமான் தன்னுடைய சிரசில் திருவாசகம்னு எழுதி அந்த ஓலைச்சுவடி மேலே வச்சு மேலே அந்த வஸ்திரத்தை போத்திருக்காங்கிறது வரலாறு. இன்றைக்கி ஞான நூல் அது. திருவாசகம், திருமந்திரம் இதெல்லாம் ஒவ்வொன்றும் நமக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். அதை இந்த நிகழ்ச்சியின் மூலியமாவது நம்ம சிந்திப்போங்கிறதான் பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு. ஆனால் திருவாசகம் 51 பதிகத்தையும் படிக்க முடியும்னா கூட தினமும் சிவபுராணம் சொல்லிடணும். அதில் ரொம்ப விசேஷமானது சிவபுராணம். அது எல்லோரும் ஈஸியாக படிச்சிடலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இமைப்பொழுது கூட அவரை நீங்காத ஒரு நல்ல நிலை வரணுங்கிறது தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நிறைய பதிகங்கள் சொல்லலாம். அதில் நிறைய அடைக்கலை 10, உயிரணி 10, காருண்ய 10, அது மாதிரி நிறைய இருக்குது. அதனால் வாய்ப்புகள் நிறைய கிடைக்க கிடைக்க நம்ம அதை பயன்படுத்திக்குவோம். ஆனால் அந்த தேவார திருமுறைகள் வந்து அவ்வளவும் சிறப்பு வாய்ந்தது. இதில் வந்து எந்த பாடல் சிறப்பு எந்த பாடல் சிறப்புன்னு சொல்லிட முடியாது. அதை அனுபவிக்க அனுபவிக்கத்தான் அந்த தேவார திருமுறைகள் ரொம்ப இன்னமும் சுவையாக இருக்கும். அதை வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அந்த நிகழ்ச்சியின் மூலியமாக. அதை sivaperuman நமக்கு எல்லாத்துக்கும் அந்த அருளை கொடுப்பாருங்கிறது நம்பிக்கையோடு உங்களிருந்து விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.